ஆத்ம வணக்கம். மனம் என்றால் என்ன? போன தடவை அந்த க சொல்லியிருந்தேன், ஓவர் ரைட்டு தான் வந்து பிரிவு எடுக்குதுன்னு. அதே தான் இதுலேயும், வேறு ஒன்றும் கிடையாது. நான் கேட்டது, படித்தது, நான் பிறந்ததிலிருந்து என்னுடைய சேகரித்த விஷயங்கள் தான் என்னுடைய மூளையில் வந்து பதிவாக இருக்கிறது இல்லையா? இந்த பதிவுகள் அத்தனையுமே மனமாக மாறி அதுவே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நான் உண்மையான நான், என்னுடைய நான் தான் மனமாக இருக்குது. ஆனால் இந்த நான் அந்த பதிவுகளை தாங்கி அதுதான் நான் நினச்சிட்டு அதை தன்னை வந்து வெளிப்படுத்திகிட்டே இருக்கிறதுனால உண்மையான நான் மறந்து போச்சு. அவ்வளோதான். இந்த இப்போ நான் பேசுகிறது, நீங்கள் கேட்குறது எல்லாமே மனசுல இருந்து பேசுகிறோம், மனசுல இருந்து கேட்குறோம். இந்த மனசு தான் இப்போ நானாக நிற்குது. இது இதுதான் மனம், வேறு ஒன்றும் இல்லை. இது இல்லாமல் போனால் தான் அந்த நான் எனக்கு தெரியும். நன்றி. ஆத்மா வணக்கம்.